ஏன் இந்த விஷயத்தை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன்னு சொன்னால், இதுலேயும் எனக்கான விஷயமும் கொஞ்சம் இருக்குது. அது எனக்கு மனவலி தந்த விஷயங்களும் இருக்குது. இப்போ ஒளிவு மறைவு அப்படிங்கிறத விட நான் இன்னொரு விஷயம் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் பாருங்க. இப்போ நம்ம ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு சங்கடம் பண்ணிட்டாங்கன்னா நம்ம அவங்கள பற்றி நம்ம கூட வேலை செய்கிறவங்ககிட்டயோ அல்லது நம்ம ஷேர் பண்ணணும்னு நினைக்கிற ஆளுகிட்டயோ அல்லது ஆதங்கம் தாங்காமல் யாரோ ஒருத்தர்கிட்ட ஒருத்தங்களை பற்றி நம்ம கோபமாக சிலதெல்லாம் பேசிடுறோம், சரிங்களா? பேசி முடிச்சதுக்கு அப்புறமா யாரை வில்லத்தனமாக யோசிச்சோமோ அவங்க திடீர்னு நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சுருப்பாங்க, சரிங்களா? அப்போ அந்த உதவியை வாங்கிறதுக்கு நம்மளுக்கு எப்படி அந்த கை வரும்? ஏன்னா நம்ம அவங்கள பற்றி அவ்வளோ ராங்காக அவ்வளோ ஒரு இது நம்மளுக்காக பிடிக்காத ஒரு விஷயத்த பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம அவங்கள வந்து மற்றவங்க கிட்ட வந்து இவங்க இப்படி, இவங்க மோசம், இவங்க அப்படி, இந்த மாதிரி கேவலமாக நடந்துட்டாங்க, இதெல்லாம் இவங்கெல்லாம் நல்லா இருப்பாங்களா, அப்படி இப்படின்னு நம்ம வந்து நிறைய பேசிடுறோம், சரியா? இது நிஜமாக நிறைய பேர்த்தோட லைஃப்ல நடந்துக்கிட்டு தான் இருக்கு. ஆனால் அதை அவங்களுக்கு ஏற்றுக்கிற மனோபக்குவம் தான் கிடையாது. அப்போ இதெல்லாம் பேசி முடிச்சு இது பண்ணும்போது அதே நபர் யாரை நம்ம வில்லனா பேசணுமோ அல்ல வில்லியா பேசணுமோ அதே அவங்க வந்து திடீர்னு நம்ம குழந்தைகளுக்கு ஒரு ஆஸ்பத்திரி உதவியோ அல்லது ஒரு குழந்தைகளுக்கு ஒரு துணிமணி எடுக்கிறதோ சாப்பாடு எதுக்கு ஏதாவது பண்ணுறதோ அல்லது அவங்களுக்கு இந்த மாதிரி அப்பா எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கிடைச்சதுப்பா, உனக்கும் இந்தா நானும் உனக்காக வாங்கிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து கொடுக்கும்போது அவங்கள பேசின இந்த வாய் இருக்கு இல்லைங்களா, இந்த வாயை கொண்டு போய் எங்கே வச்சுப்போம்? ஒன்றுமே பண்ண முடியாது. நம்மளுக்கு அப்படியே துடிச்சு போகும். அதை வாங்கி அதை சாப்பிட்டோ அல்லது அதை உடுத்தியோ அல்லது அவங்களுக்கு கொடுத்த பண தேவைகளை நம்ம உபயோகப்படுத்தியோ எந்த விதமான ஒரு மன அமைதியும் பெற முடியாது. ஏன்னா அந்த அவங்க செய்கிறாங்கல்ல உதவி, அது நம்மளை அடித்த மாதிரி இருக்கும். ச்சே, நாம போய் இவங்களை பற்றி பேத்திக்கிட்டு இப்படி சொல்லி போட்டோமே, இவங்க வந்து இவ்வளோதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலையே அப்படின்னு ஒரு பக்கம் நம்ம யோசிக்கிறோமா. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு அவங்க வந்து ஒரு பெரிய சங்கடத்தை ஏற்படுத்திட்டாங்களா, ரொம்ப கோபங்களும் வருதா, அந்த டைம்ல நீங்கள் ஏதாவது பேசவோ ஒரு சண்டை கண்டை ஒரு பிரச்சனை அப்படின்னு பேசுனா அதோட முடிச்சிருங்க. மற்றவங்க கிட்ட வந்து நீங்கள் வந்து தயவு செஞ்சு இவங்க இப்படி பண்ணிட்டாங்க அவங்க அப்படி பண்ணிட்டாங்கன்னு சில தப்பு செய்தால் அதை வந்து கண்டிப்பாக பப்ளிக் கொண்டு வந்துருங்க. இங்கே பாரு, நீ எல்லாம் பண்ணுறதெல்லாம் நல்லா இருக்குதா, இந்த மாதிரி ஒரு குடும்பத்தையே இப்படி நாசம் பண்ணிட்டியே, அல்லது அவன் தொழிலுக்கு பண்ணுறதையவே கெடுத்து போட்டே அப்படிங்கிற சண்டை சச்சரவு இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதை மட்டும் நம்ம பேசிக்குவோம். ஆனால் மற்ற விஷயங்கள் மனசளவில் வேதனைப்படும் போது இருக்கிற விஷயங்களை மற்றவங்க கிட்ட நீங்கள் வந்து ஷேர் பண்ணியோ இல்லை அவங்கள பற்றி ஏதாவது தப்பாக சொல்லி அடி வாங்குவேன் நீ குறுக்க பேசிகிட்டு இருக்கும்போது, சரியா? தப்பாக பேசுறதெல்லாம் இது பண்ணும்போது நாம் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா ஒரு நாள் அவங்க நம்மளை தாண்டி ரொம்ப மோசம்னு நினச்சி ஏதாவது ஒரு குற்றம் நம்மளை தாண்டி செய்தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா அவங்களுக்கு அதுக்கு தகுந்த தண்டனை கிடைக்கும், சரிங்களா?
அப்போ அதை யோசிச்சு வச்சுக்கிட்டு நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சுக்குங்க. தயவு செய்து உங்களுக்கு யாரையாவது பிடிக்கலன்னா உங்கள் மனசோட வச்சுக்கோங்க. அல்லது அவங்க வந்து இன்னொருத்தங்களை கெடுக்க போகிறாங்க, கண்டிப்பாக அதை நான் தடுத்து தான் ஆகணும்னா முதல் வேலையை 100% நீங்கள் அதை போய் செய்துட்டு வந்துடுங்க. சரியா? அதெல்லாம் குறை சொல்கிறது இல்லை. ஆனால் தொடர்ந்து ஒருத்தர் மேலே ஒரு கோபம் வருதுங்கிறதுக்காக சொல்லாதீங்க. ஏன்னா ஒரு முறை நான் அப்படிதான் ஒரு தடவை பேசி ரொம்ப கோவப்பட்டுட்டேன், ரொம்ப ஆதங்கப்பட்டுட்டு ரொம்ப இதெல்லாம் பண்ணி பேசிட்டேன். ஆனால் அந்த பிரச்சனைக்கு அப்புறமா ஒரு நாள் அங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தவங்க கிட்ட ஏதோ பேசும்போது அவங்க சொன்னாங்க, போங்கக்கா நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க, ஆனால் அவங்களாம் எவ்வளோ நல்ல மனசு தெரியுமா, எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஹெல்ப்பெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கக்கா, நிறையா ஆஸ்பத்திரிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்கக்கான்னு சில நல்ல விஷயங்களை அவங்கள பற்றி பேசினாங்களா. அப்போ எனக்கு வந்து எப்படின்னா ஓப்பனாக சொல்லணும்னா செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு. ஏன் அப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த நான் கம்ப்ளைண்ட் பண்ணேன் இல்லையா, அவங்க என்கிட்ட பேசும்போது அவங்கள பற்றி உயர்வாக 4 வார்த்தை பேசினாங்க இல்லையா. ஏன்னா அவங்களுக்கும் சேம் எனக்கு நடந்த ப்ராப்ளம்ஸ் நடந்திருக்கு. பட் அதை அவங்க முன்னிலைக்கு அது கொண்டு வரல. அக்கா ஏதாவது ஒன்றா ஆஸ்பத்திரி செலவுனா காசு கொடுப்பாங்கக்கா, உதவி செய்வாங்கக்கா, இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லி சில 4 நல்ல விஷயங்களை சொன்னாங்களா. நான் வித்தின் அவங்க பேசுறதுக்கு முன்னாடியே நான் வந்து அவங்கள பற்றி குறையா பேசி சண்டையாக பேசி இந்த மாதிரி பண்ணிட்டாங்க பாரு அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப சங்கடமாக நான் பேசினேன். ஆனால் கடைசியில் எனக்கு அந்த வார்த்தை எப்படின்னா, திரும்பவும் இவங்க கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத மறந்து நாம பாரு 10 பேர்த்துக்கிட்ட அவங்கள பற்றி அவதூறாக பேசிட்டோமே அப்படின்னு சொல்லி நான் மனசு ரொம்ப எனக்கு வேதனையாக இருந்துச்சு. சரியா? இது வந்து நடக்கும்போது தான் தெரியும். இப்போ நம்மளை மோசம் இவன் தட்டி விட்டுட்டான் அப்படின்னு சொல்லி அவனை திட்டும்போது தெரியாது. சப்போஸ் அவன் யதார்த்தமாக கூட பண்ணியிருக்கலாம். அதை கொஞ்சம் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கணும். சரிங்களா? அந்த ஒரு விஷயத்துல நம்ம கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது நல்லது. சில நேரங்கள் சில வார்த்தைகளை கடுமையாக வெளியில விடாமல் இருக்கிறது இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். சரிங்களா? சரி சரி நீ விரும்புறீல்ல என்னமோ பண்ணு, உன் விருப்பப்படி செஞ்சுப்போ அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அந்த இடத்துல இருந்து நம்ம கொஞ்சம் இறுக்கத்தை தளர்த்திக்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் அது கொஞ்ச நாள்ல அவங்களுக்கு ஏதாவது ஒரு புரியறதுக்கான ஒரு சான்சஸ் கொடுக்கும். சரிங்களா? அப்போ அதே மாதிரி தான் நான் இப்போ சொல்ல வர விஷயம். நீங்கள் வந்து ரொம்ப நல்லவங்க, அதே சமயம் ரொம்ப இவங்க வந்து ரொம்ப நம்பிக்கைக்குரியவங்க அப்படிங்கிற இடத்துல வந்து உங்களுடைய ஐடியாஸையோ தொழிலையோ தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. நான் ஒருத்தவங்க கூட கொஞ்சம் வெளியில் ட்ராவல் பண்ண வேண்டியது இருந்துச்சு. அவங்க கூட கொஞ்சம் கிட்டத்தட்ட ஒரு 2-3 மணி நேரம் ட்ராவலு. அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, நீங்கள் என் கூட ட்ராவல் பண்ணுறீங்க, எனக்கு போர் அடிக்குது, நீங்கள் ஏதாவது ஒரு கதை இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அப்போ கிட்டத்தட்ட நான் சொன்னேன், அப்போ ஒரு சின்ன ஒரு என்ன சொல்ல, அப்போ இந்த குறும்படங்கள்லாம் எடுப்பாங்க இல்லையா, அப்போ நான் அந்த ஒரு மாதிரி குறும்படம் வந்து நான் எடுத்தேன். எடுத்துகிட்டு இருக்கிற டைமில் கொஞ்சம் சில தயாரிப்பு சம்மந்தமான பணங்கள்லாம் சரியாக வராதனால அந்த கதையை அப்படியே கொஞ்சம் நிறுத்திட்டோம். கிளைமேக்ஸ் பண்ணவே இல்லை. அது சும்மா அப்போ சும்மா விளையாட்டுத்தனமாக பண்ணுற மாதிரி தான் அந்த படத்தையும் நாங்கள் எடுத்தோம், சரிங்களா? ஆனால் அதில் உழைச்சவங்களாம் ரொம்ப நல்ல பசங்க, ரொம்ப நல்லா இது பண்ணாங்க, சரிங்களா? அந்த படம் எடுத்த கதையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்டே போனேன். கதையில் வந்து இப்படி இப்படி ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு அதை ஷேர் பண்ணிகிட்டே போனேன். அப்போ திடீர்னு ஒரு இடத்துல நாங்கள் ஒரு டிஃபன் சாப்பிட்றதுக்கு போனோம். டிஃபன் சாப்பிட்றதுக்கு போனோடனே அந்த இடத்துல நான் கதையோட எண்டு வந்து டிஃபன் சாப்பிட்டு முடிச்சுட்டு கதை காருக்குள்ளே வந்த உடனே அடுத்து அதை நான் கதையினுடைய எண்டு நான் சொல்கிறேன். சொன்னோடனே அதை கேட்ட ஸ்பாட்லேயே என்னன்னாங்க, இந்த கதையை நான் படம் பண்ணிட்டேன் என்ன அப்படின்னு கேட்டாங்க. நான் படம் பண்ணிட்டேன் நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. அது எனக்கு வந்து ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எனக்கு அது ஒரு மாதிரி, அப்போ இவ்வளோ தூரம் நம்ம ஒரு கதை சொல்லிட்டு வந்திருக்கோம், இவங்க ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு நினச்சா நம்ம ஒரு கதை சொன்னோம், இந்த மாதிரி எடுத்தோம், இப்படி நின்றுச்சு அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க இருந்துட்டு இந்த படத்தை நான் எடுத்தா நீ என்ன சொல்கிற அப்படின்னு என்ன கேட்டாங்க. எனக்கு அந்த இடத்துல கொஞ்சம் மனசுக்கு கொஞ்சம் சங்கடமாக இருந்தாலும் நான் சிரிச்சுட்டு ஒன்றுமே பேசலை அவங்கக்கிட்ட. ஏன்னா எனக்கு அதுக்கு மேலே பதில் சொல்ல தோணலை. அது ஒரு விஷயம். இப்போ எனக்கு அது ஒரு மனசுக்கு ஒரு ரொம்ப வேதனை கொடுக்குற மாதிரி இருந்துச்சு, சரிங்களா? இன்னும் இருக்குது, சொல்கிறேன்.